அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இந்த நாள் இனிய நாளாகட்டுங்க. இந்த பதிவில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டிற்கான மகாளய பட்சம் நேரம் தொடங்கியிருக்கு. அதாவது செப்டம்பர் 8ஆம் தேதி முதல் 15 நாட்கள் பார்த்தீங்கன்னா மகாளயபட்ச காலமாக அமைந்திருக்குதுங்க. இந்த காலத்தில் நம்ம முன்னோர்களுடைய ஆசையை பெறுவதற்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாலே போதுங்க. நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வாக அமையுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையிலும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். மகாளய பட்சம்னா பார்த்தீங்கன்னா இந்த 15 நாட்களுமே நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா நம்முடன் பூமியில தங்கியிருக்கக்கூடிய ஒரு நேரம் தாங்க இது. இந்த 15 நாட்களும் பார்த்தீங்கன்னா அவரவர் வீடுகளில் தங்கிக்கொள்ள யமதர்ம ராஜா பார்த்தீங்கன்னா விடுமுறை அளித்ததாகவும் சொல்கிறாங்க. அமாவாசை அன்று மீண்டும் முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா விண்ணுலகத்திற்கே சென்றடைவதாக ஐதீகமாகவும் சொல்லப்படுதுங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த 15 நாட்களும் நாம் என்ன செய்தாலுமே அதை கவனத்தோடு தான் நம்ம செய்யணுங்க. இந்த நாட்களை நாம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் மூலம் இறைக்கக்கூடிய தண்ணீர் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய தாகத்தை தீர்க்கணும்னு சொல்லுவாங்க. அதே போல் சாதத்தில் நம்ம எள் கலந்து வைப்பதன் மூலம் அவங்களுடைய பசியை தீருன்னு சொல்லப்பட்டிருக்குது. பித்ருக்களுடைய அருளை நாம் பரிபூர்ணமாக பெறக்கூடிய ஒரு முக்கியமான காலம்தாங்க இது. இந்த மகாளய பட்சத்தில் பூலோகத்தில் வரக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் அவர்களுடைய மனமும் கோணாமல் நடந்து கொண்டாலே நமக்கு பார்த்தீங்கன்னா ஆசை வழங்குவாங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காசி, ராமேஸ்வரம் போன்ற புண்ணிய தலங்கள்ல தர்ப்பணம் கொடுத்து வழிபாடுகள் செய்யலாம். இதனால் பித்ரு தோஷங்கள் இருந்தாலும் அது நீங்கிடுங்க. இந்த 15 நாட்களும் வீட்டை நீங்கள் ரொம்பவே சுத்தமாக வச்சிருக்கணும். சைவ உணவுகளை மட்டும் சாப்பிடணும். தினமும் பூஜை அறையில் விளக்கேற்றணுங்க. முன்னோர்கள் வீட்டில் நம்மோடு இருப்பதால் வீட்டில் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்குமாறு பார்த்துக்கணும். பசுக்களுக்கு உணவு வழங்க வேண்டுங்க. இந்த நாட்களை நீங்கள் செய்யக்கூடாத விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வீடுகளை குப்பைகளை சேகரித்து வைக்காதீங்க. உணவில் நீங்கள் வெங்காயம், வெள்ளை பூண்டு சேர்த்திடாதீங்க. யாருடனும் நீங்கள் வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. சண்டை சச்சரவுகளை செய்து நீங்கள் முன்னோர்கள் ஏந்தா வீட்டிற்கு வந்தோன்னு நினைக்க வச்சிடாதீங்க. மகாளயபட்ச காலத்திற்கு நீங்கள் புதிய பொருட்களை வாங்காதீங்க. சுப காரியங்களில் ஈடுபடுவதை தவிர்த்திடுங்க.
இந்த நாட்களை நம்ம என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த 15 நாட்களும் நம்ம கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு ஒவ்வொன்றா தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாங்க. மகாளய பட்சனாவே நம்ம முன்னோர்களுக்கு மோட்சம் வழங்குவதற்கான ஒரு காலம்தான் இது. பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்கள் தாங்க பூமிக்கு வந்து நாம் செய்யக்கூடிய வழிபாடுகளை ஏற்று நமக்கு ஆசி வழங்கக்கூடிய அவர்களுக்கும் மன நிறைவை அடைந்து முக்தி அடைவதற்கான ஒரு நேரம் தாங்க இது. இந்த நேரத்தில் முன்னோர்களுடைய ஆசைகள் இருந்தாலே நம்ம தெய்வங்களுடைய ஆசை நம்ம முழுமையாக பெற முடியுங்க. இந்த மகாளயபட்ச நேரத்தை தவற விடாதீங்க. மேலும் இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் முன்னோர்களை வழிபாடு செய்வதால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல விதமான துன்பங்களை இருந்து நீங்கள் விடுபட முடியும். உங்களுடைய முன்னோர்கள் நீர்களில் இருப்பதாக சொல்லப்படுது. இதனால் தண்ணீரில் பிண்டம் கரைப்பது, எள்ளும் தண்ணீரும் இறைப்பது தாங்க. அவற்றை முக்கியமான வழிபாடுகளாக நீங்கள் செய்யணும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மகாளயபட்சத்தில் உங்களுடைய முன்னோர்களை நினைத்து நீங்கள் வழிபட்டு அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கணுங்க. அவர்களுடைய ஆசைகளை பெறுவதற்கான ஒரு நேரம் தான் இது. இதே போல் நிறைவேறாத ஆசைன்னு மனக்குறையோடு இறந்த இல்லைன்னா விருப்பமே இல்லாமல் உயிர் பிரிந்த ஆத்மாக்கள் தான் லோகத்தை அடைய முடியாம தாங்க காற்றில் திரிந்து கொண்டு இருப்பாங்க. அத்தகைய ஆத்மாக்கள் பார்த்தீங்கன்னா நற்கதி பெறுவதற்காக அவருடைய ஆத்மாவை குளிர்வித்து அதன் மூலம் நம்முடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பலவிதமான துன்பங்களை நீக்கி நன்மைகள் பெறுவதற்கு ஒரு சிறப்பான காலம் தாங்க இது. காலை பட்சத்தில் 15 நாட்களும் நீங்கள் முன்னோர்களை நினைத்து பிரதானமாக வழிபாடு முறைகளை மேற்கொள்ளணும். தெய்வ வழிபாட்டை விட முன்னோர்கள் வழிபாட்டிற்கு நீங்கள் இந்த காலத்தில் அதிக முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. இந்த 15 நாட்களும் விரதம் இருந்து நீங்கள் முன்னோர்களை வழிபட வேண்டியது ரொம்ப அவசியம். அதோடு கண்டிப்பாக செய்ய வேண்டியது செய்யக்கூடாதுன்னு மகாளயபட்ச விரத காலத்திற்குன்னு சில வழிமுறைகள் சொல்லியிருக்காங்க. முன்னோர்களுடைய ஆசைகளை முழுவதுமாக நாம் பெறுவதற்கு, முன்னோர்கள் வழிபாட்டை முழு பலனையும் பெறுவதற்கு விதிமுறைகளை பின்பற்றினாலே போதுங்க. வீட்டில் துர்சத்துகளை எதுவும் நுழைந்து விடக்கூடாம வீட்டிற்கு பாதுகாப்பாக நாம் இருக்கணும். அதற்கு நம்ம வீட்டில் வாசலை கோலமிடுவோம் இல்லை. ஆனால் இந்த மகாளயபட்ச காலத்தில் சாந்தி இல்லாமல் அலையக்கூடிய நம்முடைய முன்னோர்களுக்கு நற்கதி கிடைக்க வேண்டும்னு வழிபாடுகளை மேற்கொள்வோம். அவர்களுடைய ஆசைகளை பெற வேண்டிய காலமாக இருப்பதால் இந்த 15 நாட்களும் வீட்டு வாசலை கண்டிப்பாக நீங்கள் கோலம் போடக்கூடாது. மகாளயபட்ச காலத்தில் 15 நாட்களும் காலையிலே எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்துட்டு ஆண்கள் எள்ளும் தண்ணீரும் விடணுங்க. இந்த தண்ணீரை நீங்கள் கால்படாத இடத்துல தான் விடணும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த சமயத்தில் நீங்கள் காய்ந்த இடத்துல தான் ஊற்றணும். செடிகள் இருக்கும் இடத்துல அவற்றை ஊற்றாதீங்க. மேலும் இந்த நாட்களில் நீங்கள் விரதம் கடைபிடிக்கும் போது காலை 7 அல்லது 7:30 மணிக்குள்ள குளித்திடணுங்க. முழித்துட்டு முன்னோர்களுக்கு கிரகன்னு சொல்லக்கூடிய சூரியனை வணங்கிட்டு தான் காலை 9 மணிக்கு உள்ளாக எள்ளும் தண்ணீரும் நீங்கள் இறைத்து விடணும். அதற்கு பிறகு எள்ளும் தண்ணீரும் இறைப்பதால் உங்களுக்கு எந்தவித பலனும் கிடையாது.
முன்னோர்களுக்கு படையலிட்டு உணவு படைத்ததை காலை நீங்கள் 11:30 முதல் 12 மணிக்குள்ளாக படைத்து வழிபாடு செய்யணும். அதற்குமே இலை போட்டு முன்னோர்களுக்கு படையலிடாதீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் நீங்கள் செய்ய வேண்டியது வாசலை காவி பொடி மட்டுமே பயன்படுத்திக்கோங்க. இதை தவிர பார்த்தீங்கன்னா மகாளயபட்ச காலத்தில் நீங்கள் அரிசி மாவு, கோல மாவு, மஞ்சள் குங்குமம் வைத்து வாசலில் கோலமும் போடக்கூடாது. மகாளயபட்ச காலத்தில் முதல்ல முன்னோர்களை வழிபட்ட பிறகே தாங்க வீட்டில் விளக்கேற்றி வழக்கமான முன்னோர்கள் வழிபாட்டினை நீ மேற்கொண்டு செய்யலாம். இந்த 15 நாட்களில் வரக்கூடிய அஷ்டமி, நவமி, அமாவாசை திதிகளில் கண்டிப்பாக நீங்கள் தவற விடாதீங்க. முன்னோர்களின் வழிபாடை பயன்படுத்திக்கோங்க. திருமணமான பெண்கள் பார்த்தீங்கன்னா எள்ளும் தண்ணீரோ இறைக்கக்கூடாது. ஏன்னா இது அவர்களுடைய பாக்கிய பலத்தை குறைத்திடுமா. இந்த 15 நாட்களுமே தெய்வங்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய முக்கியமான பிரதான தெய்வ வழிபாடுகளும் விரதங்களும் நீங்கள் தவிர்ப்பது தாங்க நல்லது. மகாளய அமாவாசை நாளில் நீங்கள் செய்யக்கூடிய சிறு தானமும் பார்த்தீங்கன்னா முன்னோருடைய பசியை தீர்த்து அவர்களுடைய ஆசையை உங்களுக்கு பெற உதவியாக இருக்குங்க. இந்த அமாவாசை நாளில் நீங்கள் எந்தெந்த பொருட்களை தானமாக அளிப்பதால் உங்களுக்கு என்ன விதமான பலன்கள் கிடைக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த நாட்களில் நீங்கள் அன்னத்தை தானமாக வழங்குவது வறுமையும் கடனையும் தீக்குவதற்கு உதவியாக இருக்கும். துணியை இந்த நாட்களில் தானமாக வழங்குவது உங்களுடைய ஆயுளை அதிகரிக்க செய்திருங்க. தேனை தானமாக வழங்குவது பார்த்தீங்கன்னா புத்திர பாக்கியம் உண்டாக்கிடும். தீபத்தை தானமாக வழங்குவது கண் பார்வையை தெளிவாக்கிடுங்க. அரிசியை இந்த நாளில் நீங்கள் தானமாக வழங்குவது உங்களுடைய பாவங்கள் அனைத்தும் போக்க உதவியாக இருக்குங்க. நெய்யை இந்த நாளை தானமாக வழங்குவது நோய்களை போக்க உதவியாக இருக்கும். பாலை தானமாக வழங்குவது துக்கத்தை நீக்கிடுங்க. தயிரை தானமாக வழங்குவது சுகம் பெருக உதவியாக இருக்கும். பழங்களை இந்த நாளில் தானம் அளிப்பது புத்தியும் சித்தியும் உண்டாக்கிடும். தங்கத்தை தானம் அளிப்பது குடும்ப தோஷங்களை நிவர்த்தி அடைய செய்யுங்க. வெள்ளியை தானம் வழங்குவது உங்களுடைய மனக்கவலையை நீக்கிடுங்க. இந்த நாளை நீங்கள் பசுவிற்கு தானம் அளிப்பது பார்த்தீங்கன்னா ரிஷி, தேவர், பிதிர் கடன்களை போக்கிடுங்க. தேங்காயை இந்த நாளில் தானம் வழங்குவது நீங்கள் நினைத்த காரியம் அனைத்திலும் உங்களுக்கு வெற்றியை உண்டாக்கி தரும். நெல்லிக்கனியை இந்த நாளில் தானம் அளிப்பது ஞானத்தை உண்டாக்கிடுங்க. பூமி தானம் வழங்குவது பார்த்தீங்கன்னா ஈஸ்வர தரிசனத்தை உண்டாக்கி தரும். பார்த்தீங்கன்னா பொருள் வசதி குறைவாக இருக்கும். அப்படிப்பட்டவங்க பெரிய அளவில் தானம் செய்ய முடியாதுல்ல. நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. பசுவிற்கு உணவளிப்பதன் மூலம் அனைத்து தானத்திற்கான பலனும் உங்களுக்கு கிடைத்திடுங்க. கன்றுடன் கூடிய பசுவிற்கு தானம் அளிப்பது கூடுதல் பலனை பெற்றுத்தரும். பசுவிற்கு இந்த நாளை நீங்கள் அருகம்புல் அளிக்கலாம். அகத்திக்கீரை கூட உணவாக அளிக்கலாங்க. பசுவிற்கு வாழை இலையில சாதத்தை அளித்திடுங்க. பழ வகைகள் கூட கொடுக்கலாம். பழங்களில் பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் ரொம்பவே சிறப்புங்க. 6 மஞ்சள் வாழைப்பழங்களை நீங்கள் பசுவிற்கு உணவாக கூட இந்த நாளில் கொடுத்துடலாம். அரிசியும் வெல்லமும் கலந்து ஒரு பாத்திரத்தில் நீங்கள் பசுவிற்கு உணவளிக்க கொடுத்துடலாங்க. இதே அதிகமாக தராதீங்க, பசுவிற்கு வயிற்று உபாதை கூட உண்டாக்கிடலாம். ஆகவே பார்த்தீங்கன்னா பசுவின் உடல்ல அனைத்து தெய்வங்களும் தேவதைகளும் வாசம் செய்வதாக சொல்லப்படுது. இந்த நாளில் பசுவிற்கு தானம் வழங்குவது உங்களுக்கு அளவில்லாத பலன்களை தேடித்தருங்க. இந்த பதிவில் முன்னோர்களை நாம் எப்படி வழிபட்டா அவர்களுடைய ஆசை நம்ம பெற முடியும்னு தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.